உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். முழு முதற் கடவுளாம் விநாயகப் பெருமானை நாம் விநாயகர் சதுர்த்தி அன்று வணங்குவதால் நம் வாழ்வில் மகிழ்ச்சியும் வெற்றியும் கிடைக்கும் என்பது உண்மை. இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல விநாயகர் ஆலயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. விநாயக சதுர்த்தி ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்ப்பிறை சதுர்த்தி நாள் அன்று விநாயகரின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. தேவர்களுக்கு இடையூறு செய்த அரக்கர்களை ஒடுக்க பரமசிவன் பார்வதியால் விநாயகர் யானை முகத்தோடும் மனித உடலோடும் படைக்கப்பட்டார். அரக்கன் கஜமுகாசூரனை அழித்து தேவர்களை மீட்டார். எனவே அன்று முதல் இந்த தினத்தை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பிரம்மா தந்த கொழுக்கட்டையுடன் சுற்றி வந்த யானை முகத்தானின் பேழை வயிறை கண்ட சந்திரன் சிரித்து அவர் சாபத்தை பெற்று தேய்ந்து மறைந்தான். இதை இந்திரன் பிரம்மாவிடம் சொல்ல அவர் சந்திரன் விநாயகரை சரணடைந்து ஒவ்வொரு கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அன்றும் விரதம் ஏற்று வழிபட்டால்தான் சாபம் நீங்கும் என்றும் விநாயகருக்கு உகந்த கொழுக்கட்டை மற்றும் நெய்வேத்தியங்களை படைக்கச் சொன்னார். சந்திரனும் அவ்வாறே செய்ய சாபம் நீங்க பெற்றான் என்பது புராணம். பழங்கள், பாயாசம், அப்பம், மோதகம் இவைகளுடன் சித்ரா அன்னங்களை நெய்வேத்திய பிரசாதமாக சமர்ப்பிக்கலாம். திருப்புறம்பியத்தில் உள்ள பிரளயம் காத்த விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று தேனால் இரவு முழுவதும் அபிஷேகம் செய்வார்கள். ஒரு சொட்டு வீணாகாமல் அவர் எல்லா தேனையும் உள்வாங்கிக் கொண்டு விடும் காட்சியை காண பக்தர்கள் திரண்டு வருவார்கள். விநாயகர் சதுர்த்தி என்பது இந்து சமயத்தின் விநாயகப் பெருமானின் பிறந்த நாளை கொண்டாடும் ஒரு திருவிழாவாகும். இத்திருவிழாவின் போது மக்கள் தங்கள் வீடுகளில் விநாயகர் சிலைகளை வைத்து பூஜை செய்கிறார்கள். இனிப்பு பலகாரங்களான மோதகம் படைத்து தும்பிக்கையானுக்கு விருப்பமான அவுள், பொரி, சுண்டல் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுகிறார்கள்.
விநாயகர் துன்பங்களை நீக்குபவராகவும் அறிவு மற்றும் புதிய தொடக்கங்களின் தலைவராகவும் கருதப்படுவதால் இந்த விழா மிகுந்த ஆர்வத்துடன் கொண்டாடப்படுகிறது. திருவிழாவின் முக்கிய அம்சங்கள்: விநாயகர் வழிபாடு. விநாயகர் சதுர்த்தி விநாயகப் பெருமானை போற்றி வழிபடும் ஒரு புனிதமான நாள் ஆகும். சிலை வழிபாடு. மக்கள் களிமண்ணால் ஆன விநாயகர் சிலைகளை வீட்டில் வைத்து வழிபடுகிறார்கள். நெய்வேத்தியங்கள்: கொழுக்கட்டை, அப்பம், சுண்டல், வடை, அவல், பொரி போன்ற இனிப்பு பலகாரங்கள் விநாயகருக்கு படைக்கப்படுகின்றன. பூஜைகள்: விநாயகருக்கு விருப்பமான அருகம்புல், மல்லிகை, அரளி போன்ற மலர்களால் அர்ச்சனை செய்யப்படுகிறது. சந்தர்ப்பம்: இது விநாயகர் திறமைகளையும் அறிவு தெளிவையும் அருளி எடுக்கும் செயல்களில் எந்த தடையுமின்றி காத்து அருளும் புனித நாளாக கருதப்படுகிறது. தலையாய முக்கியத்துவம்: இந்து புராணங்கள் படி இந்த நாள் விநாயகப் பெருமானின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்துக்களின் நம்பிக்கையின்படி விநாயகர் தடையை நீக்குபவராகவும் புதிய காரியங்களுக்கு முதல் தெய்வமாகவும் இருக்கிறார். இத்திருவிழா இந்து கலாச்சாரத்தில் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. மேலும் இந்தியாவில் பல பகுதிகளில் மிகவும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. ஈச்சனாரி விநாயகர் கோவில் என்பது கோயம்புத்தூர் அருகே உள்ள புகழ்பெற்ற விநாயகர் திருத்தலமாகும். இதன் வரலாறு: இந்த கோவிலில் 1980ஆம் ஆண்டில் ஒரு பெரிய விநாயகர் சிலை கண்டெடுக்கப்பட்டு 1984ஆம் ஆண்டு குடமுழக்கு செய்யப்பட்ட பின்னர் கோயம்புத்தூர் நகரின் அடையாளங்களில் ஒன்றாகவும் முக்கிய ஆன்மீக தலமாகவும் மாறியது. இத்தலத்தின் சிறப்பு: பெரிய விநாயகர் சிலை. இக்கோவிலின் முதன்மை கடவுளான விநாயகர் சிலை தமிழ்நாடு 1980களில் கண்டெடுக்கப்பட்டதாகும். இது மிகவும் பெரிய உருவத்தை கொண்டதாகும். இக்கோவிலின் அமைவிடம் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கோயம்புத்தூர் நகருக்கு சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் முக்கியத்துவம்: இது கோயம்புத்தூர் நகரின் முக்கியமான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க விநாயகர் கோவில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இத்தலத்தின் வரலாறு: கோயம்புத்தூர் நகரின் வளர்ச்சி மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த ஈச்சனாரி விநாயகர் கோவில் விளங்குகிறது. இந்த கோவில் 1980களில் கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்படும் பெரிய விநாயகர் சிலையை மையமாக கொண்டுள்ளது. 1984இல் குடமுழக்கு செய்யப்பட்ட பின்னர் இந்த கோவில் கோயம்புத்தூர் நகரின் ஒரு முக்கிய அடையாளமாக மாறியது.
இது ஒரு பிரபலமாக மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க விநாயகர் திருத்தலமாகும். மேலும் இந்த கோவில் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் அருகே உள்ள ஈச்சனாரியில் அமைந்துள்ளது. மதுரையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் திருப்புவனம் கோட்டை என்னும் இடத்தில் விநாயக கோரக்கர் அருள்கிறார். நோய்களை தீர்ப்பதிலும் சனி தோஷம் தீர்ப்பதிலும் விநாயகர் வடிவில் உள்ள கோரக்க சித்தர் அருள்கிறார். ராமநாதபுரம் உப்பூரில் வெயில் கந்த விநாயகர் அருள்கிறார். தட்சிணாயன காலங்களில் இந்த விநாயகரின் தெற்கு பகுதியிலும் உத்தராயண காலங்களில் வடக்கு பகுதியிலும் கதிரவன் தன் கரணங்களால் இந்த விநாயகரை வணங்குகிறான். கிருஷ்ணகிரியில் உள்ள பாகலூரில் விநாயகப் பெருமான் சிவலிங்க ஆவுடையாரின் மேல் வலது கையில் ஒடிந்த தந்தத்துடன் இடது கையில் கொழுக்கட்டையுடன் ஈசானிய திக்கை நோக்கி அமர்ந்தருள் புரிகிறார். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சேரன்மாதேவியில் உள்ளது மிளகு பிள்ளையார் ஆலயம். மழை பொய்த்தால் இவரது உடலில் மிளகை அரைத்து தடவி அபிஷேகம் செய்வித்தால் உடனே மழை பொழியும் அற்புதம் நிகழ்கிறது. மதுரை கீழமாசி வீதியில் மொட்டை விநாயகரை தரிசிக்கலாம். பார்வதியால் அவள் காவலுக்கு படைக்கப்பட்ட சிறுவனின் தலையை ஈசன் அறியாமல் கொய்தார். அவர் மொட்டை விநாயகரான இத்தலத்தில் அருள்வதாக ஐதீகம். இத்தலத்தில் திருவுளச்சீட்டு போட்டு பார்ப்பது வழக்கமாக உள்ளது. விழுப்புரம் தீவனூரில் நெற்குத்தி விநாயகர் லிங்க வடிவில் அருள்கிறார். லிங்க திருமேனிக்கு அபிஷேகம் செய்யும் போது அதில் உள்ள விநாயகரை தரிசிக்கலாம். நாகப்பட்டினம் செண்பகப்பூரில் உள்ளது ஆதிகும்பேஸ்வர சுயம்பு விநாயகர் ஆலயம். இவர் சன்னதி கோஷ்டங்களில் மும்மூர்த்திகளும் அருள் புரிவது வித்தியாசமான அமைப்பு. தூத்துக்குடி ஆறுமுகமங்கலத்தில் ஆயிரரெண்டென் விநாயகர் அருள்கிறார். இத்தல சித்திரை மாத பிரம்மோற்சவத்தின் 7ஆம் நாள் பஞ்சமுக ஹேரம்ப கணபதி நடராஜ பெருமானுடன் திருவேதியுலா வருகிறார். கோயம்புத்தூர் மத்தம்பாளையத்தில் காரண விநாயகரை தரிசிக்கலாம். இக்கோவிலில் விநாயகர் அருகில் நந்தியம் பெருமான் வீற்றிருப்பது தனி சிறப்பு. சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தலையாட்டி கணபதி என்னும் காவல் கணபதியை தரிசிக்கலாம். இவர் தலையை ஆட்டும் விதமாக இடது புறம் சாய்ந்தபடி அருள்கிறார். சிதம்பரத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநாரையூரில் அருள்கிறார் பொல்லா பிள்ளையார். நம்பியாண்டார் நம்பிக்கு அருள் புரிந்த விநாயகர் இவர். ராஜராஜ சோழனுக்கு சைவ திருமுறைகளை தொகுக்க உதவியவர். உளியால் செதுக்கப்படாத பிள்ளையார். தஞ்சாவூர் கணபதி அக்ரஹாரத்தில் விநாயகர் சதுர்த்தி விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இப்பகுதி மக்கள் தங்கள் வீடுகளில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவதில்லை. இந்த ஆலயத்திலேயே வந்து கொண்டாடுகின்றனர்.
திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோவிலின் அடிவாரத்தில் மாணிக்க விநாயகர் கோவில் உள்ளது. இந்த பிள்ளையாருக்கு கீழே எந்திர பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். திருவையாறுக்கு அருகேயுள்ள திருவேதிக்குடி வேதபுரீஸ்வரர் கோவிலில் வேத விநாயகர் அருட்பாலிக்கிறார். இவர் வேத கோஷத்தை சற்றே செவியை சாய்த்த வண்ணம் கேட்பதால் செவி சாய்த்த விநாயகர் என்கிறார்கள். கும்பகோணம் ஆடுதுறைக்கு அருகேயுள்ள மருத்துவக்குடியில் தேள் போன்ற வடிவமைப்பில் விருச்சிக பிள்ளையார் அருள்கிறார். தஞ்சாவூர் கீழவாசலில் வல்லப அம்பிகா சமேத ஸ்வேத விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. 1000 ஆண்களுக்கு முன் சோழர்களால் வழிபட்ட இந்த விநாயகருக்கு கோட்டை விநாயகர் என்றும் பெயருண்டு. இது போன்ற பல புகழ்பெற்ற விநாயகர் ஆலயங்கள் பல உள்ளன. இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் விநாயகப் பெருமானை வணங்குவோம், வெற்றிகள் பல குவிப்போம். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.